Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ண போகிறோம். அந்த ஃபால்ட்டு ப்ளஸ் அவங்ககிட்ட இருந்த router வந்து நான் நான் பார்க்காத router, ஒரு totolink router, அதோட கான்ஃபிகரேஷன் எப்படி எல்லாரும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வந்து totolink router. Customer என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருந்தேன். media converter மூலமாக அவங்க பக்கத்து வீட்டிலேருந்து இங்கே வந்து internet லைனும் ஒரு router மூலமாக யூஸ் பண்ணுறாங்க. அதில் என்னென்னா, அந்த ரவுட்டரை வந்து கொஞ்சம் ஒதுங்க வச்சுருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா, ரவுட்டருக்கு வர இன்புட்டை மாற்றி மாட்டிட்டாங்க. அதுபோக மீடியா மீடியா கன்வெர்ட்டர்லையுமே சரியாக அந்த நம்ம லேண்ட் கேபிளை இன்சர்ட் பண்ணலை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் ஃபால்ட்டு. இது போக இந்த router எந்த மாதிரி கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க இதை தான் சொல்ல போகிறேன். இது பெரியதாக பெருசாக ஒரு பெரிய மலை எதுவுமே கிடையாது. நார்மல் router எப்படி கான்ஃபிகர் பண்ணுமோ அந்த மாதிரி தான். இப்போ நீ வீடியோவில் பாருங்கள். இது வந்து totolink router. இது வந்து எப்படின்னா ஒரு five gigahertz router. Five ஜிகாஹெட்னா two point ஃபோராக ஆக்ட் ஆகும், ஃபைவாக ஆக்ட் ஆகும். டூ பாயிண்ட் ஃபோர் எப்படி ஃபைவ் அப்படிங்கிறதான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். அது ரவுட்டராக இருக்கட்டும், modem இருக்கட்டும், எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு வேன் போட்டு பாருங்கள். இங்கே இப்போ கம்ப்ளைண்ட் என்னென்னு பாருங்கள். வேன் போட்டு வந்து எல்லோ கலரில் உள்ளதான் வேன் போட்டு, மற்ற நாலு வந்து லேண்ட் போட்டு. இவங்க வந்து ரவுட்டரை கலத்திட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணவங்க அதை மாற்றி வந்து மாட்டியிருக்காங்க. அதாவது வேனில் கொடுக்குறதுக்கு லேனில் கொண்டு கொடுத்தாச்சு. வேனுங்கிறதுல வந்து எல்லோ கலர் போட்டு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதான் வேன் போட்டு, மற்ற மற்ற நாலு வந்து லேண்ட் போட்டு. இவங்க இதில் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம media Converter வந்து ஒரு ரெண்டில் இருந்து இன்னொரு ரெண்டுக்கு வருதுன்னா இதில் வந்து மொத்தம் ஆறு லைட் வந்து பிளிங்க் ஆகணும். இந்த சிக்ஸ் லைட் வந்து பிளிங்க் ஆகணும். ஆனால் வந்து மூணு லைட் மட்டும் தான் பிளிங்க் ஆகுது. இப்போ உடனே மாட்டுறேன் பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு உடனே மாட்டுறேன். இப்போ இப்போ வந்து அந்த லேண்ட் கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டினா ஆறு லைட்டு பிளிங்க் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம லேண்ட் கேபிள் இருக்குல்ல, நம்ம ரவுட்டரில் ஒரு லேண்ட் கேபிள் கொடுத்துருப்போம், அதை வந்து வேனில் மாட்டணும். இப்போ வந்து மூணு லைட்டு தான் அடிச்சிருக்கு. நான் கழட்டிட்டு மாட்டும்போது அங்கே ஆறு லைட் அடிச்சிடும். ஏன்னா லேண்ட் கேபிளுமே நம்ம மீடியா கன்வெர்ட்டரில் வந்து லூஸ் கான்டாக்ட் இருந்திருக்கு. அதை மாட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த லேண்ட் கேபிள் என்ன பண்ணணும்னா, அந்த லேண்ட் கேபிள் என்ன பண்ணணும்னா நம்ம ரவுட்டரில் வந்து வேனில் கொடுக்கணும். இதுதான் கான்செப்ட். கம்ப்ளைண்ட் வந்து இதுதான் ஈஸியான கம்ப்ளைண்ட். வந்தோடனே பார்த்தோன்னே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க internet கீழே அவங்க ஒரு எண்டு கிடைக்கும், இந்த எண்டு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே நாங்கள் media Converter ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கும்போது internet எல்லாம் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரவுட்டரை பற்றி பாருங்கள். இது வந்து two two link router, five gigahertz router, two point ஃபோராகவும் act ஆகும், ஃபைவாக ஆக்ட் ஆகும். இதில் ரீசெட் பட்டன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது வந்து one ninety two dot one sixty dot one dot one. User name வந்து அட்மின், பாஸ்வேர்டு வந்து அட்மின். இந்த ரவுட்டரோட கான்ஃபிகரேஷன் பேஜுக்கு போனால் யூசர் நேம் அட்மின், பாஸ்வேர்டு வந்து அட்மின் தான். Two two link router, D C இன்னு அது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் two point four five act ஆகும். நாலு லேண்ட் போட்டிருக்கோம், ஒரு இஎஸ்பி போட்டிருக்கோம், நாலு antenna, five G hertz router. Complaint வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிட்டோம். இது வேறு கம்ப்ளைண்ட்டுன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்க லேண்ட் கேபிளை கழட்டிட்டு மாட்டினவங்க, ரவுட்டர்லேயும் மீடியா கன்வெர்ட்டர்லேயும் மாட்டினவங்க கொஞ்சம் தப்பாக மாட்டிருக்காங்க, வேறு எதுவுமே கிடையாது.
Totolink router. இந்த router வந்து நான் இப்போ நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். கஸ்டமர் வந்து அவங்க வாங்கி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வேறு யாராவது வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லோ கலர் மாட்டி லேண்ட் கேபிள் மாட்டிருக்க வந்து வேன், அது போக நாலு லேண்ட் போட்டிருக்கு, ஒரு யூஎஸ்பி இருக்குது. ரீசெட் ரீசெட் பட்டன் வந்து சின்ன ஹோல்ஸ்மாக இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஒரு சின்ன பின் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரீசெட் ஆயிரும். டிசி இன்னு. இந்த router வந்து ப்ளஸ் என்னென்னா யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அது போக நாலு லேண்ட் போர்ட் இருக்குது. இப்போ இந்த இது இப்போ இந்த router இருக்க இடத்துல நீங்கள் ஒரு டிவிக்கு ஒரு கேபிள் போடணும்னா கூட லேண்ட் கேபிள் போட்டுக்கலாம். அது போக மூணு பிசி இருந்தால் கூட போட்டுக்கலாம். ப்ளஸ்ஸு அந்த router வந்து ப்ளஸ்ஸு. இப்போ நாங்கள் வந்து நார்மலாக போடுறது டெண்டா router போடுவோம். அது வந்து ஒரு இன்னும் மூணு அவுட் இருக்கும், ஒரு வேன் மூணு அவுட் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு வேன் நாலு லேன் அவுட் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது ஒர்க் ஆகிட்டு இருக்குது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேன் லைட் பிளிங்க் ஆகும். அடுத்தது five G two point four G, அடுத்த internet light internet connect ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஒரு லைட் பிளிங்க் ஆகும். அது போக டிசி இன்னு. இப்போ இந்த router எப்படி கான்ஃபிகரேஷன் பண்ணலாம்? One ninety two dot one sixty eight dot one dot one தான் அங்கே கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆல்ரெடி வந்து இவங்க ஜீரோ டாட் ஒன் கொடுத்துட்டாங்க. எதுக்குன்னா கீழே வந்து modem வந்து உங்களுக்கு ஒன் டாட் ஒனில் இருக்கும். அதனால் இது வந்து லேன் ஐபி ஜீரோ டாட் ஒன்று மாற்றிட்டாங்க. இப்போ இதோட யூசர் லாகின் வந்து நான் அப்படியே அந்த மோடத்தில் அந்த router காமிச்சிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அட்மின் அட்மின் தான், யூசர் நேமும் அட்மின் தான், பாஸ்வேர்டும் அட்மின் தான். இது ஆல்ரெடி அவங்க கான்ஃபிகர் பண்ணி வச்சுருக்காங்க. நான் சும்மா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி router வந்து நம்ம பார்த்தது கிடையாது. சும்மா ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ண வரோம், அதுக்காக இந்த வீடியோ எடுத்து போகிறேங்க. பாருங்கள், இதிலே பாருங்கள், operation mode, network, I P V six network, wireless five five G hertz, two point four G hertz, firewall, U S B share system எல்லாமே இருக்குது. ஆப்ரேஷன் மோடு பார்த்தீங்கன்னா router மோடு இருக்குது. அது போக இது வந்து ஒரு ரிப்பீட்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரிப்பீட்டர் எக்ஸ்டெண்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிப்பீட்டருங்கிறத வந்து நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் டென்டாக வச்சு சொல்லியிருப்பேன். ரிப்பீட்டர் மோடு இருக்குது. அதாவது ரிப்பீட்டர் மோடுன்னா என்னென்னா, நம்ம இன்புட் வந்து லேண்ட் கேபிள் கொடுக்காமலே அந்த முன்னாடி உள்ள மோடத்தை wifi சிக்னல் வச்சு நம்ம என்ன பண்ணால் பண்ணிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா வேன் செட்டிங்ஸ், அடுத்தல wireless five gigahertz, two point four gigahertz, five ஜிகாஹெர்ட்ஸில் wireless five ஜிகாஹெர்ட்ஸை click பண்ணிங்கன்னா அதில் வந்து எப்படி wifi நேம் மாற்றணும், எப்படி பாஸ்வேர்டு மாற்றணும், இங்கே பாருங்கள், இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ரீ ஷேர் கீங்கிறது wifi நே பாஸ்வேர்டு மாற்றுறது, எஸ்எஸ்ஐடிங்கிறது wifi நேம் மாற்றுறது. இதே மாதிரி தான் டூ பாயிண்ட் ஃபோருக்கும் இருக்கும் பாருங்கள். நான் எல்லாமே ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸ்னால் அதை ஒயர்லெஸ் ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் wifi நேமும் wifi பாஸ்வேர்டும் மாற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸும் கிளிக் பண்ணேன். அந்த பக்கம் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸை கிளிக் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே நீங்கள் வந்து wifi நேமு wifi பாஸ்வேர்டு நீங்கள் மாற்றிக்கலாம். லேன் ஐபி வந்து ஜீரோ டாட் ஒன். ஏன்னா இதில் இந்த ரவுட்டரோட வந்து டிஃபால்ட் வந்து ஒன் டாட் ஒன் தான். நம்ம லேன் ஐபி ஆல்ரெடி இவங்க மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு யார் modem இந்த router போட்டு கொடுத்தாங்களோ அவங்களே கான்ஃபிகர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் உண்டு, டபிள்யூபிஎஸ் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த router பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஜிகாஹெர்ட்ஸ் router.
ஃபைவ் ஜி ஹெர்ட்ஸ் ரவுட்டரில் டூ பாயிண்ட் ஃபோராகவும் ஆக்ட் ஆகும், ஃபைவாகவும் ஆக்ட் ஆகும். கொஞ்சம் ஸ்பீடும் நல்லாயிருக்கும். ஃபைவ் ஜி ஹெர்ட்ஸில் ஸ்பீடு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கஸ்டமர் வந்து அவங்க வீடு வந்து ஒரு ஐம்பது மீட்டர் அங்கே தள்ளி இருக்குன்னா அடுத்த ஒரு ஐம்பது மீட்டருக்கு இந்த router media converter மூலமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே எனக்கு கிடைக்கக்கூடிய டைமில் தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக இன்னொரு லைன் புதுசாக போடும்போது கட்டாயமாக மீடியா கன்வெர்ட்டர்னா என்னென்னு தெளிவாக சொல்கிறேன். வேன் பார்த்தீங்களா, அந்த மோடத்தில் உள்ள ஃபங்க்ஷன், இந்த router உள்ள ஃபங்க்ஷன் இதிலே காமிச்சிரும். வேனு நாலு லேன் அவுட் இருக்குது. நம்ம ஆட்டோமேட்டிக்காக டிஹெச்சிபி அது மோஸ்ட்லி நம்மளே ஒரு சில router வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கணும், இல்லை நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். லேன் ஐபி வந்து கட்டாயம் மாற்ற மாற்றணும். modem உம் ஒன் டாட் ஒன்று, இதுவும் ஒன் டாட் ஒன்று இருந்தால் கட்டாயம் internet கனெக்ட் ஆகுது கனெக்ட் ஆகாது, டிஸ்கனெக்ட் ஆகும். வேன் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேன் கான்ஃபிகரேஷன் மோட் இருக்குது. Wifi configuration five G hertz two point six இதெல்லாம் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா wifi நேம் மாற்றலாம், பாஸ்வேர்டு மாற்றிக்கலாம். என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் அந்த totolink router வந்து ஒர்க் ஆகும். கனெக்ஷன் டைப் பார்த்தீங்கன்னா டிஹெச்சிபி, லேன் ஐபி மாற்றினா நம்ம மாற்றிக்கணும். இது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணுறோம், ஒரு பத்து நிமிஷம் தாங்க நிற்போம். அந்த உடனே ஒரு டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து ஒரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே ஃபால்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரவுட்டரில் வேனில் வந்து இன்புட் கொடுக்கல. அதாவது மீடியா கன்வெர்ட்டர்லேருந்து போகக்கூடிய அவுட் வந்து வேனில் தான் கொடுக்கணும். இவங்க வேனில் கொடுக்கல, லேனில் கொடுத்ததுனால அது ஒரு ஃபால்ட்டு. அது போக மீடியா கன்வெர்ட்டர்லையுமே லேன் கேபிள் வந்து சரியாக மாட்டலை. அதாவது மீடியா கன்வெர்ட்டருக்கும் ரவுட்டருக்கும் போகக்கூடிய கேபிள் ரவுட்டரோட எண்டுலேயும் மீடியா கன்வெர்ட்டர் எண்டுலேயும் சரியாக மாட்டலை. அவங்க கொஞ்சம் ஒதுங்க வச்சுருக்காங்க ஒரு சின்ன வேலையாக. கரெக்டாக மாட்டாதனால internet கனெக்ட் ஆகலன்னு சொன்னாங்க. நாங்களும் வேறு ஏதோ ஃபால்ட்டுன்னு வச்சு பார்த்தோம். ஏன்னா கீழே உள்ள மோடத்துக்கு வந்து ஆப்டிக்கல் பவர் வருது, அங்கே எல்லாம் பிரச்சனை இல்லை. மேல் பக்கத்தில் உள்ள இந்த ரவுட்டருக்கு தான் கனெக்ஷன் வரல, அதை தான் செக் பண்ண வந்தோம். ஃபால்ட் வந்து இதுதான். அது போக இந்த router இப்படி ஒரு router இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம்.